வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மா, இது கதவு திறந்தா கடகடன்னு படிக்கிற ஓடும். டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. என்ன டிஃபன் இன்னைக்கு மார்னிங் வீட்டில்? வா வா வா, அங்கேருந்து பார்க்குறான் பாருங்க. நடக்க ஆரம்பிச்சிட்டான். கதவை திறந்துச்சா தப்ப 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 தப்பன்னு ஓடிடுவான். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Right, okay. என்ன சமையல் இன்னைக்கு உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் இன்னைக்கு மத்தியானத்துக்கு சாப்பாடு சாப்பிட்றதில்ல, சோறை வேணான்ட்டேன். காலையில் ஒரு தோசை சாப்பிட்டேன். இன்னைக்கு கொஞ்சம் பூசணிக்காய் ஜூஸும் குடிச்சிட்டேன். பூசணிக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு ஒரு தோசை ஒன்று சாப்பிட்டேன். இந்த மயத்தில் பூண்டு காசு அங்கே காய விடாதுல்ல, பிரண்டை, பிரண்டை துவையல். ஒரு தோசை ஒரு பிரண்டை துவையல் சாப்பிட்டேன். மத்தியானத்துக்கு எனக்கு என்ன சாப்பாடுன்னா இதுதான் மத்தியானம் சாப்பாடு. வெறும் அவரைக்காய் நல்லா பொரியல் மாதிரி பண்ணிட்டு ஃபுல் கட்டு கட்ட போகிறேன். சாப்பாடு உனக்கு வைக்கவா வேணாமா? எனக்கு வேணாம், நீ எதனா சாப்பிடு. சரி, அவரைக்காய் மாதிரி பொரியல் மாதிரி பண்ணுறவா? மேக்ஸிமம் அரை கிலோ அவரைக்காயில் ஒரு 350 400 நான் சாப்பிட்ருவேன். மீதி அவங்களுக்கு. வாங்க பண்ணலாம். அவரைக்காய் இது நேற்று வாங்கினேன். அரை கிலோ 30 ரூபா. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அவரைக்காய். இங்கே தோட்டத்து அவரைக்கான்னாங்க. இங்கே பக்கத்தில் தோட்டம் இருக்குது. பூச்சிகள் மண் தெளிக்கிறாங்களோ இல்லை தெரியாது. இருந்தாலும் நம்ம நல்லா கழுவிக்கலாம். உப்பு போட்டு கழுவி எடுத்துன்னு வரேன். ஓகே, அவரைக்காய் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. டயட் சிக்கன் மாதிரி டயட் அவரைக்காய் இப்போ நான் பண்ணுறேன் பாருங்கள். எனக்கு இதான் மதியானம் சாப்பாடு. இதில் கொஞ்சம் நான் உங்களுக்கு எடுத்து வச்சுட்டு மீதியில் நான் சாப்பிட்டு வேலை கால் உப்புன்னு போகிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, சமையல் பண்ணிட்டாலும் இங்கே ரெண்டு அடுத்து இவன் தான் பண்ண போகிறான். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸுன்ட்டு. சரி, ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. வந்து அவன் பாட்டு இருக்கான். க்ளோஸ் எடுத்துட்டான் பாரு அவன். மாதிரி க்ளோஸ் க்ளோஸ் கொடு. ஒன்றும் இல்லைங்க, ஒரு காலி குக்கர், ஒரு சொட்டு எண்ணெய் இல்லாத ஒரு வயிறு ஃபுல்லாகக்கூடிய ஒரு வகையான உணவு இதுதான். ஸோ நல்லா கழுவி கட் பண்ணி வச்சிட்டேன். மொத்தத்தையும் ஒரு குக்கரில் போட்டேன். சரி, வந்துச்சு. அதெல்லாம் ஒன்றும் அது ஹோட்டலுக்கு கீழே வந்து எட்டா போடுறாங்க.
ஹோட்டலில் வீடும் வந்தாங்க.
வெங்காயம், பெரிய தக்காளி போடு. போட்டாச்சா? அவ்வளோதான். கல்லுப்பு போட்டுக்கலாம். இது டயட் சிக்கன்ற மாதிரி டயட் அவரைக்காய். இது கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு சாம்பார் தூள் போதும் போதும். இப்போ உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு சிறுபருப்பு இருக்கா?
கழுவி கொஞ்சம் தண்ணியை ஊற்றி, இப்போ தண்ணியை ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். பச்சை மிளகா போடலான்னு பார்த்தேன், அது ரொம்ப காரமாக இருக்கும். அப்படியே தட்டில் வச்சு சாப்பிட வேண்டியது தான். காயமாரி இது வந்து ஒரு சொட்டு எண்ணெயும் கிடையாது,
ஒன்றுமே கிடையாது. அந்த பருப்பில் இருந்த தண்ணி ஊற்றணும், அது மட்டும்தான். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதுதாங்க.
அது கொஞ்சம். ஆ ஏ கடிக்கிறான் கையை மாதிரி.
இவ்வளோதான் தண்ணி,
ஆ ஊற்று ஊற்று, அவ்வளோதான். கொஞ்சோண்டு தண்ணி வேகிறதுக்கு மட்டும்தான்.
அவ்வளோதாங்க.
ஒரு 2 விசில் இல்லாட்டி 3 விசில்,
2 விசில் வச்சா போதும், அவ்வளோதான். நிறைய சூப்பராகிடும்.
அவ்வளோதாங்க. தட்டில் போட்டு சாப்பிட வேண்டியதான். சில பேர் தாளிப்பாங்க. தாளித்தா எண்ணெய் வேண்டாம்னு.
தாளிச்சா நீங்கள் எண்ணெய் வேண்டான்னு சொல்கிறீங்களே,
காலைல ஒரே ஒரு தோசை சாப்பிட்டேன் எண்ணெய் இல்லாமல். மத்தியானத்துக்கு இதுதான் சமையல், இதுதான் சாப்பாடு எனக்கு. நைட்டுக்கு ஒரு தோசை 2 தோசைனா கலோரி உடம்புல கம்மியானாலும் ஆட்டோமேட்டிக்காக உடம்பு கம்மியாகும் இல்லையா? சரி ஓகே, இது வந்து ஹெல்த்தி தானே. சரி விசில் வச்சு விடு. என்னது என்னது மாதிரி இருக்காது? என்னது இது? என்னது? இது வேணாம் வேணாம். என்ன மாதிரி ஆஃப் கேரி. ம் இந்த ரெடி. விசில் விசில் விசில். இங்கே பாரு. திடீர்னு இருட்டுன்னு வருது. ஓகே, இன்றைக்கி மதியானம் பெருசாக இல்லைங்க நம்ம வீட்டில் சாப்பாடு ரசம் அவரைக்காய், அவ்வளோதான். நேற்று வீட்டில் வந்து இந்த மீன் சரி மீன் குழம்பு செஞ்சதால் இன்றைக்கி ஒன்றும் வேணான்ட்டாங்க. சிக்கன் எடுக்கலை இன்றைக்கி. இதில் நிறைய கமெண்ட் நிறைய பேர் பார்த்தேன், நிறைய பிரதர்ஸ் இருந்தாங்கன்னா சிக்கன் எடுக்காதீங்கண்ணா, சிக்கன் பயங்கர ஃபேட் குண்டாயிடுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக நீ சிக்கன் வாங்கி பண்ணலான்னு பார்த்தேன். சரி சிக்கன் பதிலாக அவரைக்காய் வாங்கியாச்சு. அதான் இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு நம்மளுக்கு. வயிறு ரொம்ப நாங்கள் பசி எடுக்குது. காலைல ஒரு தோசை சாப்பிட்டேன், தண்ணி குடித்தேன் தண்ணி குடித்தேன் தண்ணி குடித்தேன் தண்ணி குடித்தேன் தண்ணி குடித்தேன், அப்பவும் பசி எடுக்குது. என்ன பண்ணுறது? அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டு ஆட்டோமேட்டிக்காக இருக்கிற தண்ணியெல்லாம் அதில் ஜாயிண்ட் ஆகிடும்.
தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம கொஞ்சம் தானே ஊற்றணும், அதுவே ஜாஸ்தி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதாங்க.
அவ்வளோதான்.
அப்படியே நீங்கள் சாப்பிட வேண்டியதான்.
இது தாளி வந்து இது வந்து கடுகு உளுத்தம்பருப்பு காஞ்ச மிளகா போட்டு தாளித்தா சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்,
ஆனால் வேண்டாம், நான் அப்படியே சாப்பிட்றேன். மதியானத்துக்கு இதுதான் சாப்பாடு. நீங்கள்
சாப்பிடுங்க.
Teacher
கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது அடங்கிறதுக்கு நான் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். அது அப்படியே அடங்கிடும், இதுலேயே அடங்கிடும். தண்ணி வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். இன்னும் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் பாருங்கள், தண்ணி சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சு. ஒரு தட்டில் வச்சு சோறு மாதிரி சாப்பிட வேண்டியதுதான். ஓகே, இதுதான் இன்றைக்கி மத்தியானம் நம்மளுக்கு சாப்பாடு. போதும். சாப்பாடு வச்சுருக்காங்க. நேற்று நைட்டு மீன் குழம்பு கொஞ்சம் இருக்கும், எங்கள் ஒய்ஃப் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க. ரசம் இருக்குது, சூரிக்கு பொரியல் இருக்குது. நான் இவ்வளோ வச்சுக்கினேன், என் ஒய்ஃபுக்கும் அதுக்கும் அதை வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. வாங்க சாப்பிட்லாம். அப்படியே வேக வச்சு எந்த ஆயில் இல்லாமல் சாப்பிட்றது. நல்லா இருக்கான்னு பார்க்கலாம் முதல்ல. நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிக்கணும். ஆக்சுவலாக காய்கறி எனக்கு பிடிக்காது. இதே சிக்கன் தட்டாயிரம் நல்லா சாப்பிடுவேன். சரி, ஓகே, வாங்க சாப்பிட்லாம். இதான் நீ நம்ம வீட்டு சமையல். Thank you.